Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா.
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நதீம் வழங்க கேட்கலாம். வணக்கம் நதீம், அங்கு செஞ்சியில் இந்த கால்வாய் எத்தனை நாட்களாக மூடப்படாமல் இருக்கிறது? மழை காலங்களில் இந்த கால்வாய் மூடப்படாமல் இருப்பதன் வாயிலாக அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எத்தகைய அச்சுறுத்தல்கள், எத்தகைய இடையூறுகள் ஏற்படுகிறது?
கண்டிப்பாக கனகதாரா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலையில பார்த்தீங்கன்னா டி ஒன் காவல் நிலையம் அமைந்துள்ளது. இந்த காவல் நிலையம் அருகே பார்த்தீங்கன்னா செஞ்சி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் காவலர் குடியிருப்பு பகுதி அமைந்துள்ளது. குறிப்பா பாத்தீங்கன்னா செஞ்சி நான்கு முனை சந்திப்பிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய செஞ்சி காவல் நிலையம் வந்து கழிவுநீர் கால்வா வந்து போகுது. அந்த கழிவுநீர் கால்வாயில பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு பெஞ்சல் புயலால மழையின் தாக்கம் அதிகமா இருந்ததால வந்து அந்த கால்வாயை வந்து தண்ணீரை வெளியேற்றும் பணியில் வந்து மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒரு வருடம் ஆகி கூட இந்த கால்வாயை வந்து மூடாமல் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பாத்தீங்கன்னா செஞ்சி காவல் நிலையத்திற்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கானவர் வந்து மனு அளித்து செல்றாங்க. அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக செஞ்சி காவல் நிலையத்துக்கு வராங்க. அங்க வரும்போது பாத்தீங்கன்னா அந்த கால்வாயில துர்நாற்றம் அதிகமாக வீசுவதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்படுவது குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து பலமுறை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை ஒரு குற்றம் முன்வைக்கிறாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தலையிட்டு அந்த கால்வாயை முழுவதும் மூடி துர்நாற்றம் வீசாத அளவிற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செஞ்சி பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. கனகராதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நதீம்.
இந்த செஞ்சி டி ஒன் காவல் நிலையம் அருகே சென்ற வருடம் வந்து பென்சல் புயலால் பாதிக்கப்பட்டு தண்ணீர் அடைப்புக்குள்ளானதன் இந்த உள்ளாட்சி நிர்வாகமும் கோட்ட பொறியாளர் செஞ்சி நெடுஞ்சாலைத்துறையும் சேர்ந்து இங்கே உள்ள காவாவை வந்து அகற்றினார்கள். ஆனால் அகற்றப்பட்ட நிலையிலே இதுவரையிலும் இருந்து வருகிறது. நீங்களும் நேரடியாக பாருங்கள். இந்த இடத்த வந்து இப்போது வந்து துர்நாற்றம் வீசுகிறது. இப்படின்னா ஒரு ஆறு மாத காலமாக இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்பதாலும் கழிவு நீர் வருவதாலும் இங்கே வந்து துர்நாற்றம் வந்து அதிகமாக வீசுகிறது. இது சம்பந்தமாக நான் உதவி கோட்ட பொறியாளர் செஞ்சி அவரிடம் பல இடம் முறையிட்டும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. இங்கே வந்து பார்த்தா காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகம், மகளிர் காவல் நிலையம், செஞ்சி காவல் நிலையம், பொதுமக்கள் கூடுகிற இடத்துல வந்து இந்த துர்நாற்றம் அதிகமாக வீசுவதால் மக்களுக்கு வந்து இந்த இது வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படும் வகையிலும் வந்து உடல் உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இங்கே பல நோய்கள்லாம் தொற்றுகின்ற அபாயமும் இருந்து வருவதால் இதை உடனடியாக வந்து இந்த பள்ளத்தை வந்து சீர் செய்து எங்களுக்கு கொடுக்குமாறு எங்களுடைய கோரிக்கையை நான் விடுக்கின்றேன்.